ஒரு நகரத்தில் பார்த்தீங்கன்னா கிம்முன்னு ஒரு பையன் இருக்கான். அந்த பையன் பார்த்தீங்கன்னா டெய்லி வேலை செஞ்சாலும் அவனுக்கு கம்மியான வருமானம் தான் வருது. அதை வச்சு கிம்முக்கு சாப்பிட்றதுக்கு கூட ரொம்பவே கஷ்டமா இருக்கு. அதனால கிம் பார்த்தீங்கன்னா பக்கத்து நாட்டில் வேலை தேடி போவோன்னு சொல்லிட்டு ஒரு படகு மூலியமா போய்க்கே இருக்கான். அப்படி போய்க்கே இருக்கும்போது கடல்ல ஏற்பட்ட அலைனால அந்த படகு தண்ணியில் அடிச்சிருது. அதுக்கப்புறமா கிம் எப்படியோ அந்த படகை பிடிச்சி தப்பிச்சிடுறான். அப்படியே கிம் பார்த்தீங்கன்னா அந்த படகு மூலியமா ஒரு ஆளே இல்லாத ஒரு தீவுக்கு வந்துடுறான். அதுக்கப்புறம் அந்த தீவுல இருக்க தென்னை மரத்துல இருக்க தேங்காய்களை பறிச்சு அவனோட பசியை போக்கிக்கு இருக்கான். எப்படியோ அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா கிம் மரத்துல ஏறி தேங்காய் பறிச்சுக்கு இருக்கும்போது அந்த இடத்துல ஒரு காட்டு பன்னி பறந்து வருது. இதை பார்த்த கிம்மால அதை நம்பவே முடியல. அதுக்கப்புறமா அந்த காட்டு பன்னி பாத்தீங்கன்னா தரையில படுத்து தூங்க ஆரம்பிக்குது. உடனே கிம் மரத்துல இருந்து கீழே இறங்கி அந்த பன்னிக்கிட்ட போறான். அப்படி போனா அந்த பன்னி ஒரு வைரக்கல்லை வச்சிருக்கு. இதை பார்த்த உடனே கிம் இந்த கல்லை வித்து நம்ம பணக்காரவங்களா ஆகிடலாம்னு சொல்லி நினைக்கும் போது அந்த பன்னி பாத்தீங்கன்னா எந்திரிச்சிருது. உடனே கிம் இந்த கல்லை வச்சு நான் மரத்து மேல ஏறணும்னு சொல்லி அவன் நினைக்கும் போது அந்த மந்திர கல் பாத்தீங்கன்னா கிம்மை கொண்டு வந்து மரத்து மேல விட்டுருது. அதுக்கப்புறமா தான் கிம்முக்கு புரியுது இந்த கல்லை வச்சுதான் அந்த பன்னி பறக்குதுன்னு சொல்லிட்டு இவன் பாத்தீங்கன்னா மரத்து மேல இருக்க தேங்காயை பறிச்சு அந்த பன்னியை தாக்க ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறமா அந்த கல்லோட உதவி மூலியமா அந்த தீவை நோக்கி பறக்க ஆரம்பிக்கிறான். அப்படி பறக்கும்போது அந்த இடத்துல ஒரு வீடு இருக்கதை பாக்குறான். உடனே இந்த வீட்டுக்கிட்ட போனா அங்க ஒரு வயசானவர் இருக்காரு. அவரு கேட்கிறாரு, தம்பி நீ இந்த தீவுக்கு எப்படி வந்தேன்னு. அப்ப கிம்மு நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லி அந்த வைரக்கல்லை காட்டுறான். இதை பார்த்து அந்த தாத்தா சொல்றாரு, இந்த வைரக்கல்லை நானே வச்சுக்கிறேன், அதுக்கு பதிலா உனக்கு ஒரு மந்திர கோடாரி தாரேன்னு சொல்றாரு. அப்ப கிம்மு பாத்தீங்கன்னா சரின்னு சொல்றான். அதுக்கப்புறமா அந்த வயசானவர் கிம்முக்கு ஒரு மந்திர கோடாரியை கொடுத்து இந்த கோடாரியை வீசினா யாரா இருந்தாலும் அவங்க செத்துருவாங்கன்னு சொல்றாரு. இதை கேட்டவன கிம் பாத்தீங்கன்னா அந்த கோடாரியை வச்சு அந்த வயசானவரை கொன்னுடுறான். அதுக்கப்புறமா அந்த வைரக்கல்லையும் அந்த கோடாரையும் எடுத்துட்டு பறந்து போக ஆரம்பிக்கிறான். அப்படி போகும்போது ஒரு கை இல்லாதவரை பாக்குறான். உடனே அவர்கிட்ட போலான்னு சொல்லி பார்க்கும்போது அந்த கை இல்லாதவர் அந்த செம்பை தட்டி விடுறாரு. உடனே பாத்தீங்கன்னா பால் அந்த இடத்துல ஆறு மாதிரி போக ஆரம்பிக்குது. உடனே கிம் பாத்தீங்கன்னா அந்த கல்லை வச்சு பறந்து அவர்கிட்ட போறான். அப்படி போனா அந்த கை இல்லாதவர் சொல்றாரு, அந்த மந்திர கல்லை எனக்கு தா, அதுக்கு பதிலா பால் தர அந்த மந்திர செம்பை உனக்கு தாரேன்னு சொல்றாரு. உடனே கிம்மு பாத்தீங்கன்னா சரின்னு சொல்லிட்டு அந்த கோடரியை வச்சு அந்த கை இல்லாதவரை கொன்னுடுறான். அதுக்கப்புறமா கிம் பாத்தீங்கன்னா அந்த மந்திர செம்பையும் எடுத்துட்டு போக ஆரம்பிக்கிறான். அப்படி போகும்போது காட்டுல இருக்க விலங்கெல்லாம் ஏதோ ஒரு சத்தத்தை கேட்டு பயந்து ஓட ஆரம்பிக்கிறாங்க. என்னன்னு சொல்லி பார்த்தா அந்த இடத்துல ஒரு அரக்கன் இருக்கான். அவங்கிட்ட பாத்தீங்கன்னா கிம்மும் போறான். அப்படி போனா அந்த அரக்கன் கிம்முக்கு சாப்பிடுறதுக்காக சாப்பாடு கொடுக்குறான். அப்ப கிம்மும் பாத்தீங்கன்னா எனக்கு அந்த சாப்பாடு வேணாம்னு சொல்லிட்டு அந்த செம்பு மூலியமா சாப்பாடு எடுத்து சாப்பிடுறான். இதை பார்த்து அந்த அரக்கன் கேட்கறான், அந்த செம்புல இருந்து நீ சாப்பாடு எடுத்து தானே சாப்பிடுற, அந்த செம்பை எனக்கு தான், அதுக்கு பதிலா உனக்கு நான் ஒரு மந்திர மோளத்தை தாரேன், இதை நீ வாசிச்சேன்னா உன்னோட எதிரி யாரா இருந்தாலும் பயந்து ஓடிடுவாங்கன்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் கிம்மு பாத்தீங்கன்னா சரின்னு சொல்லிட்டு அந்த மந்திர கோடாரியை வச்சு அந்த அரக்கனை கொன்னுடுறான். அதுக்கப்புறமா அந்த மோளத்தையும் எடுத்துட்டு இவனோட நாட்டை நோக்கி போக ஆரம்பிக்கிறான். அப்படி போனா அந்த நாட்டு அரசர் பாத்தீங்கன்னா மக்கள் எல்லாத்தையுமே துன்புறுத்தி அவங்களுக்கு சித்திரவதை பண்ணிக்கி இருக்காரு. இதை பார்த்த கிம் பாத்தீங்கன்னா அந்த அரசரோட படையை தாக்க ஆரம்பிக்கிறான். இதை தெரிஞ்சுக்கிட்ட அரசரும் கிம்மை கொல்லணும்னு சொல்லிட்டு அவரோட படையை அனுப்புறாரு. அவங்க எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா கிம் அந்த மோளத்தை வாசிச்சு பயமுறுத்தி அனுப்பிடுறான். அதுக்கப்புறமா அரசரையும் பாத்தீங்கன்னா கிம் அந்த மந்திர கோடாரியை வச்சு கொன்னுடுறான். இதை பார்த்த மக்கள் இவர் தான் அரசர்னு சொல்லிட்டு கிம்மா அரசராக்கிடுறாங்க. அதுக்கப்புறமா கிம்மும் பாத்தீங்கன்னா நாட்டு மக்களை நல்லபடியா பாத்துக்கிட்டு இவனும் ரொம்ப சந்தோஷமா வாழ ஆரம்பிக்கிறான்.